சாலை வசதி இல்ல, ஃபண்ட் இல்லையா பஞ்சாயத்துல? வீடியோ வரலையா?
ஆமா, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
சார், நீங்கள் கொஞ்சம் இந்த சைடு வந்துருங்க சார். கொஞ்சம் இந்த சைடு வாங்க அண்ணா. கொஞ்சம் இந்த சைடு வந்துருங்கண்ணே.
குடிநீர், எல்லா குடிநீர், மின் விளக்கு, சாலை எல்லாத்துக்கும் ஒரே அட்ரஸ் பண்ணுமா எப்படி மேடம்? யாருக்கு?
உள்ள ஒயிட் ரொம்ப.
தெருவிளக்கு, சாலை வசதி, குடிநீர்.
என் மொபைல் தெரியுதா?
ஊரக ஊரக வளர்ச்சித்துறையா?
வணக்கம். ஆஹ் வணக்கம். நாங்க மறவன்மடம் பஞ்சாயத்துல இருந்து பேசுறோம். மறவன்மடம் பஞ்சாயத்துல வருமான வரி நகர்ல இருந்து நாங்க பேசுறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து மறவன்மடம் பஞ்சாயத்துல ஆஹ் மக்கள் குறைதீர்க்கும் நாள், ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஸ்கீம் நடக்குது. இந்த அஹ், திட்டத்துல இன்னைக்கு வந்து நாங்க மறவன்மடம் பஞ்சாயத்துல வருமான வரி நகர்ல வசித்து வர பெண்கள் சார்பா நாங்க எங்க குறைகளை சொல்றோம். ஆஹ் முக்கியமா எங்க இன்கம் டேக்ஸ் நகர்ல இல்ல எல்லா பெண்களும் வேலைக்கு செய்யற பெண்கள் தான். ஆஹ் தெருவிளக்கு இல்லாததுனால நிறைய சமூக விரோத செயல்கள் நடக்கு, விஷப்பூச்சிகள் நடமாட்டம் இருக்கு. அதனால எங்களால பாதுகாப்பாக இந்த இடத்துல இருந்து வேலைக்கு போயிட்டு வர முடியல. ரெண்டாவது, இங்க ஒரே ஒரு தெருவிளக்கு, அந்த குடிநீர் குழாய் தான் இருக்கு. அதுல எங்களுக்கு வந்து தண்ணி எப்போ வரும் எப்போ நிக்கும்னு தெரியாது. அதனால ஒரு சின்டெக்ஸ், ஒரு குடிநீர் டேங்க் எங்களுக்கு இருந்தா அது வசதியா இருக்கும். ஆஹ் மூணாவது வந்து சாலை வசதி. இங்க மறவன்மடம் பஞ்சாயத்து வருஷம் வருஷம் வெள்ளத்தினால அதிகமா பாதிக்கப்படுதுங்கிறது ஊரறிந்த உண்மை. அதனால எங்களுக்கு வந்து சாலை வசதி அமைத்து கொடுத்தால் எங்க மாதிரி நடுத்தர வயது ப- வரத்து பெண்களுக்கு வந்து அது ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த குறைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கருத்தில் கொண்டு இதை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் வருகின்ற தேர்தலை எங்க பகுதி மக்கள் புறக்கணிப்போம். நன்றி.